மறக்க முடியல கண்டிப்பா ஒரு ஆத்மா சாந்தி எடுத்துட்டு கண்டிப்பா ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார் நான் தான் உங்களுக்கு நன்றி சொன்னேன் நீங்க எனக்கு நன்றி சொல்லக்கூடாது கண்டிப்பா கடையிலேயே சக்தி இல்லாம உங்களால அவர்கிட்ட பேசியே இருக்க முடியாது உங்களுக்கு அந்த அருள் கிடைச்சதுக்கு நீங்க உண்மையில ரொம்ப பாக்கியம் செஞ்சிருக்கிறீங்க கண்டிப்பா எங்க அண்ணனுடைய ஆத்மா எப்படி நாங்க பேசுவோம் அவர் என்ன நினைக்கிறாருன்றது அனைத்தையும் மத்தியமும் நீங்க சொன்னீங்க நீங்க சொன்னது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் தான் ரொம்ப ரொம்ப நன்றி நாங்க எப்படி என் வாழ்நாள் முழுக்க நீங்க கண்டிப்பா இந்த உதவி பண்ணது நாங்க மறக்கவே முடியாதுங்க ப்ரோ ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ எனக்கு சொல்ல வார்த்தையவே இல்லை எனக்கு யாரோடும் கோபம் இல்லை யார் மீதும் பாவம் இல்லை நீரோடு பூக்களால் உருவாக்கையை உருவாக்கி தாய் பெருகி ராய் தொலை சூண்டின நான் தனியனாகி போனேன் கம்மக்களே அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனி உருவர்களுக்கு அன்பான வணக்கம் நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை நிரந்தரம் ஒரு நொடி தான் அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் இந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை வாழ்க்கையில பல போராட்டங்கள் வழிகளை கடந்துதான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம் கண்டிப்பாக வெல்வோம் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம் இன்னைக்கான நிகழ்வு யாருன்னா வீச்சை சித்ரா வீச்சை சித்ராவை நம்ம யாராலையும் மறக்க முடியாது வீச்சை சித்ரா அப்படிங்கிற

ஹாய் வணக்கம் சித்ரா இப்ப எங்க இருக்கீங்க உங்களுடைய ஆத்மா எங்க இருக்கு சித்ரா எங்க இருக்கீங்க இப்ப உங்களுடைய ஆத்மா எங்க இருக்கு சித்ரா எங்க இருக்கீங்க உங்களுடைய ஆத்மா எங்க இருக்கு சித்ரா நீங்க பேசுங்க எங்க இருக்கீங்க உங்களுடைய ஆத்மா எங்க இருக்கு நீங்க பேசுங்க சித்ராவின் குரலை கேட்பதற்காக ரசிகர்கள் காத்துக் கொண்டிருக்கிறாங்க சித்ராவின் குரல் ஒழிக்குமா வீச்சி சித்ராவின் குரல் ஒழிக்குமா சித்ரா உங்களுக்காக கொண்டிருக்கிறோம் உங்களுடைய குரல் ஒழிக்கட்டும் சித்ரா நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க சித்ரா நீங்க என்ன விஷயத்த பேசணும்னு ஆசைப்படுறீங்க இருக்கீங்களா என்ன பேச ஆசைப்படுறீங்க என்ன விஷயத்த உங்களுடைய இறுதி ஆசை என்ன சித்ரா உங்களுடைய இறுதி ஆசை என்ன சித்ரா உங்களுடைய இறுதி ஆசை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சித்ரா உங்கள் பிரிவா உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு சித்ரா உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு நீங்க சொல்ல விரும்பும் தகவல் என்ன ஆலகத்துல நீங்க அமைதியா இருக்கீங்களா ஆத்மூலகத்துல நீங்க அமைதியா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்க ஆத்மூலகத்துல உங்களுடைய ஆத்ம பயணம் எப்படி இருக்கு நல்லா இருக்கீங்களா கடவுளை சந்திச்சிங்களா சித்ரா ஆத்மூலத்தில் கடவுளை சந்திக்கும் வாய்ப்பு அங்கு இருக்கக்கூடிய கடவுள் யார் ஆத்மூலகத்துல இருக்கக்கூடிய கடவுள் யார் ஆத்மூலகத்துல பாண்டியன் ஸ்டோர் மறக்க முடியாத நிகழ்வை பகிர்ந்துக்க முடியுமா பாண்டியன் ஸ்டோர் மறக்க முடியாத நிகழ்வுகளை உங்களால் பாண்டியன் ஸ்டோர் யாராலையும் மறக்க முடியாத ஒரு முல்லை நீங்க உங்களுடைய அந்த அனுபவத்தை சொல்ல முடியுமா ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியுமா பாண்டியன் ஸ்டோர் ஸ்டே உங்களுக்கு பிடிச்ச நபர் யார் பாண்டியன் ஸ்டோர் செட்லயே உங்களுக்கு பிடிச்ச நபர் யார் பாண்டியன் ஸ்டோர் செட்ல உங்களுக்கு பிடிச்ச நபர் யார் ஆத்மூலகத்தில் இருக்கிற கழுகு உண்மையா ஆத்மூலகத்துல உண்மையாவே கழுகு இருக்கா ஆத்மூலகத்துல அந்த கழுகின் வேலை என்ன ஆத்மூலகத்துல அந்த கழுகுடைய வேலை என்ன ஆத்மூலகத்துல அந்த கழுகுடைய வேலை என்ன ஆத்மூலகத்தில் அந்த கழுகுடைய வேலை என்ன இச்சாதாரி நாகம் இருக்கா ஆத்ம உலகத்துல இச்சாதாரி நாகம் இருக்கா ஆத்ம உலகத்தின் ஆத்மாக்கிற்கு தண்ணீர் படையல் இதெல்லாம் எப்படி முறையா போடணும் ஆத்மாக்களுக்கு தண்ணீர் கொடுப்பதோ இல்ல வந்து அவர்களுக்கு உணவளிப்பதோ எப்படி முறையாக செய்யணும் எந்த எந்த உங்ககிட்ட வந்து சேரும் அந்த ஆத்மாக்களுக்கு செய்யக்கூடிய அந்த விஷயம் எப்படி முறையாக செய்யணும்ங்கிறத சொன்னீங்கன்னா அந்த முறையில செய்யலாம் ஆத்மாக்களுக்கு அமாவாசை படையல் திதி இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாமா தொடர்ச்சியா செய்யலாமா ஆத்மாக்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் செய்வது நல்லதா you one. சித்ரா உங்களுக்கு துணையாக பேசக்கூடிய அந்த ஆண் ஆத்மா யார் சித்ரா உங்களுக்கு துணையாக பேசக்கூடிய அந்த ஆண் ஆத்மா யார் அந்த ஆத்மா யார் உங்களுடைய இறப்பு பற்றி பேச முடியுமா சித்ரா உங்களுடைய இறப்பு பற்றி ஏதாவது விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா உங்க இறப்புகள் பற்றி உங்கள் இறப்புல நடந்த விஷயங்கள் பத்தி சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா இன்று வரை உங்களுக்காக பதிவு போட்டு கொண்டிருக்கும் சோசியல் மீடியா ரசிகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களுடைய சோசியல் மீடியா ரசிகர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இன்று வரை உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் beep <laughs> ശ്രീ okay, കാണ <tickle> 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 ரொம்ப நன்றி சித்ரா உங்களுடைய நினைவு எங்களுடன் என்றும் பயணிக்கும் உங்களுடைய நினைவு அழியாது உங்களுடைய நினைவு அழியாது உங்களுடைய நினைவு எங்களுடன் இருக்கும் என்றும் எங்கள் வாடாமுல்லை சித்ரா அவர்களுடைய நினைவு என்றும் எங்களுடன் இருக்கும் கண்டிப்பாக சித்ரா ரசிகர்கள் எல்லாரும் கீழே கமெண்ட் எதிர்பார்க்குறேன் எதிர்பார்க்கிறேன் இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஆதரவு கொடுங்க மக்களை சித்ரா உடைய நினைவு என்றும் வாழட்டும் ஓகே மக்களை தேங்க்யூ சோ மச் ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சோ மச் நம்ம வாடாமுள்ளேயே மீண்டும் ஒரு முறை நம்ம சந்தித்ததல் மகிழ்ச்சி அவங்களுடன் உரையாடியதில் மகிழ்ச்சி என்றும் நினைவுகள் இருக்கட்டும் என்றும் வாழட்டும் சித்ரா என்றும் நம்ம சேனல் அழியும் வரை சித்ராவும் இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையுடன் நம்ம பயணிக்கிறோம் சித்ராவுடைய நினைவு என்றென்றும் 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 கதிர்வாக்ஸ் மூலம் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மக்களே நன்றி சித்ரா நன்றி சித்ரா சித்ரா அவர்களுக்கு பெரிய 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 நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில் ஓகே மக்களை நன்றி பாய்லால் ஒரு வாழ்க்கை பெரியாய் துணை நான் தனியனாகி தனியதாகி போனேன்